Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது செம்மறி ஆடு. செம்மறி ஆடு என்பது வளர்ப்பு ஆடு. இந்த ஆடு இது போன்ற ஆடுகள் தான் நம்ம ஊரில் வளர்க்கப்படுகின்றன. இது மொத்தமாக இருப்பதனால் அதற்கு உணவு வைப்பது நிறைய சிரமம் உள்ளது. ஏனென்றால் இத்தனை ஆடுக்கும் தேவையான அளவு அதற்கேற்ற உணவு நாம் வைப்பது அது ஒரு கடினமான காரியம். ஆகவே இந்த ஆடு மேய்க்கிற மனிதர்கள் ஆடு மேய்ப்பதற்கு என்றே வேலையாக இருக்க வேண்டும். காலையில் ஒரு 10 மணிக்கு மேல் ஆடுகளை காட்டில் சென்று மேய்ப்பார்கள். ஆடு பொதுவாகவே ஒரு பாலூட்டி இனத்தை சார்ந்தது. இது எல்லா இலைத்தழைகளையும் உண்டு வாழக்கூடியது. ஒரு ஆடு முன்னே சென்றால் இந்த செம்மறி ஆடு என்பது வரிசையாக அதன் பின்னால் சென்றுவிடும், அங்கு இங்கும் அலையாமல். அதுதான் நம்ம நாட்டு ஆடுக்கும் செம்மறி ஆட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது ஈனுகின்ற குட்டிகளை அழைத்து செல்வது கடினம். ஆகவே காலையில் அதற்கு பாலை கொடுத்து கூட்டில் அடைத்து போடுவார்கள். மற்ற பெரிய ஆடுகளை காட்டுக்கு சென்று மேய்த்து வருவார்கள். இது எதற்காக வளர்க்கப்படுகின்றன என்றால் இறைச்சிக்காக வளர்க்கப்படுகின்றன. 2-3 குட்டிகள் வரை ஒரு ஆடு ஈனும். அதற்கு உணவு என்று காடுகளில் மேய்ந்து அலைந்து திரிந்து உண்ணுவதுதான் அதற்கு உணவு. வீட்டில் உணவு வைக்க மாட்டார்கள், தண்ணீர்கள் மட்டும் கொடுக்கப்படும். இதனுடைய உரம் செடிக்கு நல்ல உரமாக காணப்படும்.